Seetharaman serial August 28 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகா, அர்ச்சனா, சேது 3 பேருமே மீராவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீரா அடம் பிடிக்காத, அங்கே எல்லாரும் உனக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னு மகா மீரா கிட்ட சொல்ல, வர முடியாதுங்கிறாங்க மீரா. உன்னை அரஞ்சனா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையை ஒங்கிட்டு போக கரெக்டாக சீதா வந்து மகாவோட கையை பிடிச்சிடறாங்க. தப்பு பண்ணாதீங்க, திருப்பி அடிப்போம், அசிங்கமாயிரும் அப்படின்னு சீதா சொல்ல, ஏ என்ன பேசுற நீ? மீரா மாப்பிள்ளை பார்த்தாச்சு, பேசி முடிச்சாச்சு, பொண்ணு பார்க்கவும் வந்துட்டாங்க, இனிமேல் எதையும் மாற்ற முடியாது அப்படின்னு சேது சொல்ல, அவங்கள எப்படி வர சொன்னீங்களோ அதே மாதிரி திருப்பி அனுப்பிட்டா உங்களுக்கு மரியாதைங்கிறாங்க மீரா. திருப்பி எல்லாம் அனுப்ப முடியாது, இப்போ நீ வந்து ஆகணும். மாப்பிள்ளையை பார்த்தல, அவன் தான் உனக்கு புருஷன், இந்த ஜென்மத்தில் உனக்கு சத்யா கிடைக்க மாட்டான், அவனை மறந்துரு அப்படின்னு மகா சொல்ல, நீங்க சொன்னா நான் மறந்துடணுமா அப்படின்னு மீரா கேட்க, ஏய் நீயா வந்துட்டா உனக்கு நல்லதுங்கிறாங்க அர்ச்சனா. அவங்க வரலன்னா உங்களுக்கு கெட்டது அப்படிதானேன்னு சீதா கேட்க அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க ரெண்டு பேரும். மீராக்கா வர முடியாது, மீராக்கா வர மாட்டாங்கன்னு சீதா சொல்ல, மீரா உனக்கு 5 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள மாப்பிள்ளை முன்னாடி வந்து நில்லு. வாழ்க்கையில கல்யாணம் வேணும்னா நான் சொல்றதை கேளு, இல்லைன்னா உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது, இப்படியே இருந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு மகா சொல்ல, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இப்படியே இருந்துடுறேன், ஆனா நீங்க சொல்றவனுக்கு என்னால கழுத்தை நீட்ட முடியாது அப்படின்னு மீரா சொல்ல, மகா இவளா இப்படி சொன்னா கேட்க மாட்டா, இவளை வேற மாதிரி தான் கவனிக்கணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, வேற மாதிரினா எந்த மாதிரி, காலில் விழுந்து கும்பிட போறீங்களா அப்படின்னு சீதா கேட்க, யாரை பார்த்து காலில் விழுந்து கும்பிட போறீங்களான்னு கேட்குற, அவ்வளோதான் மகா பாத்தியா எப்படியெல்லாம் பேசுறான்னு அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அக்கா அவ பேச்ச தசை திருப்ப பாக்குறா, நீங்க இருங்க, மீரா நீ இப்ப வர போறியா இல்லையா அப்படின்னு மகா கேட்க, மீரா அக்கா வர மாட்டாங்கங்கிறாங்க சீதா. அதை நீ சொல்லாதடி, மீரா சொல்லட்டும் அப்படின்னு மகா சொல்ல, அக்கா சொல்லுங்கங்கிறாங்க சீதா. வர முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மீரா கேட்க, இப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஓவரா பண்றீங்கள, மீரா கல்யாணம் முடியட்டும், அடுத்த ஆப்ரேஷன் உனக்கு தான் அப்படின்னு மகா சொல்ல, நீங்க எப்ப டாக்டருக்கு படிச்சீங்க ஆப்ரேஷனெல்லாம் பண்றதுக்கு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, மகா இவ உன்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, டைம் வேற ஆயிட்டு இருக்காங்க, எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, டைம் ஆகும்னா நீங்க போய் மாப்பிள்ளைக்கு ஜூஸ் கொடுங்க, அவங்கள பிடிச்சிருந்தா நீங்களே கட்டிக்கங்க, சுபாஷ் அங்கிள் ஹாப்பி ஆயிடுவாரு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, ஏய் மீரா உனக்கு 5 நிமிஷம் டைம், நீ ஏன் வந்தீன்னா அவங்க நிச்சயம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, இல்லை இங்கேயே வச்சு தாலி கட்ட சொல்லுவேன், எது பெட்டர்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு மகா சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. செல்வி ஜூஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல செல்வியும் ஜூஸ் எடுத்துட்டு வராங்க. மீரா கிட்ட சொல்லாம உங்களை வர சொல்லிட்டோம், இப்போ ரெடி ஆயிட்டு வந்துருவா அப்படின்னு மகா மாப்பிள்ளை கிட்ட சொல்ல, it's okay, சாரியெல்லாம் மாற்ற வேண்டாம், அவங்கள அப்படியே வர சொல்லுங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்ல, விட்டா இப்பவே தாலி கட்டி கூட்டிட்டு போயிருவீங்க போல இருக்கு அப்படின்னு அஞ்சலி கேட்க.
அதுவும் எனக்கு ஓகே தாங்கிறாங்க அப்படின்னு மாப்பிள்ளை சொல்ல, அக்கா உங்களுக்கும் சத்யாவுக்கும் நிச்சயம் நடந்ததை மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதுவும் நம்மளுக்கு ஒரு விதத்தில் நல்லது தான் அப்படின்னு சீதா சொல்ல, எப்படி சீதா சொல்கிறேங்கிறாங்க மீரா. மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வச்சுட்டு 7 வருஷமா நானும் சத்யாவும் காதலிக்கிறோம், எனக்கும் அவருக்கும் நிச்சயமாகி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க, வேற ஒரு பொண்ணை பார்த்துக்குங்கன்னு தெளிவாக சொல்லிருங்க, தேவைன்னா அந்த பத்திரிகையை கூட காட்டுங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க துரை வேகமா ஓடி வராரு. மீரா என்ன நடக்குது, உன்னை பொண்ணு பாக்குறதுக்காக வேற யாரையோ கூட்டிட்டு வந்திருக்கா மகா அப்படின்னு துரை சொல்ல, அங்கிள் நீங்க ரொம்ப லேட்டு, மகாக்கும் எங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய சண்டையே நடந்துருச்சுங்கிறாங்க சீதா. அப்படியான துரை கேட்க, ஆமா ஆமா என்ன பண்ணணும் நாங்களே ஒரு முடிவு எடுத்துட்டோம், அதை அப்புறமா நாங்கள் உங்ககிட்ட சொல்றோம், முதல்ல என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீராவையும் துரையும் சீதா வந்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. மீரா மாப்பிள்ளை முன்னாடி வந்து நிக்க, நம்ம சொன்னதை கேட்டு பயந்துட்டா போல இருக்கு அப்படின்னு சேது மகா கிட்ட சொல்ல, ஆமா ஆமா அந்த பயம் இருக்கணும்ல அப்படின்னு சேது கிட்ட சொல்லிட்டு, மீரா அந்த ஜூஸ் எடுத்து மாப்பிள்ளை கிட்ட கொடு அப்படின்னு மகா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நோ ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு மாப்பிள்ளை சொல்ல, மீராக்கா மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னு சீதா சொல்ல, அவளே சும்மா இருக்கா உனக்கு என்ன அப்படின்னு மகா கேட்க, நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன், அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு மீரா சொல்ல, பேசுறதுக்கு என்ன இருக்கு, எல்லாம் முடியட்டும் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு மகா சொல்ல, மேடம் பேசட்டும், இதுல என்ன இருக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டோம், என் பையன் நல்லா பேசுவான் அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா சொல்ல, ஏதாவது சதி பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு பாக்குறீங்களா, விடவே மாட்டேன் மகா, விடவே மாட்டேன் அப்படின்னு சீதா மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்க, பேசி கீசி குட்டையை கிளப்புனீங்க நீங்க ரெண்டு பேரும் தொலைஞ்சுக்கடி அப்படின்னு மகா ஒரு பக்கம் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. மீராவும் அந்த மாப்பிள்ளையும் தனியா நின்று பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ஏதோ என்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்க, பேசுங்க அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்ல, உடனே இன்விடேஷன் எடுத்து கொடுக்குறாங்க மீரா. நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதை படிச்சு பாருங்கங்கிறாங்க மீரா. மீரா வெட் சத்யன் அப்படின்னு சொல்லி படிக்க, எனக்கும் சத்யனுக்கும் கல்யாணம், நானும் அவரும் 7 வருஷமா காதலிக்கிறோம், பத்திரிக்கை கூட அடிச்சாச்சு அப்படின்னு மீரா சொல்ல, சோ what அப்படின்னு அந்த மாப்பிள்ளை கேட்க, எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்க சோ வாட்டுங்கிறீங்க அப்படின்னு மீரா கேட்க, கல்யாணம் ஆக தானே போகுது, இன்னும் ஆகலல்ல அப்படின்னு அந்த மாப்பிள்ளை கேட்க, ஆயிருங்கிறாங்க மீரா. ஆகாது, உங்களை பத்தி எல்லாமே மகா சொல்லிட்டாங்க, தெரிஞ்சுதான் இங்க வந்தோம், உண்மையை சொல்லணும்னா எனக்கு நீங்க 3வது, ஒரு பொண்ணு என்னை பிடிக்காம சூசைட் பண்ணிக்கிட்டா, இன்னொரு பொண்ணு டார்ச்சர் தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓடிட்டா, நீங்க அப்படி பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, you are so homely, நீங்க குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கீங்க, நீங்க அப்படி பண்ண மாட்டீங்க எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்க, மீரா சீதாவை கூப்பிடுறாங்க. உடனே சீதாவும் துரையும் வந்து நிக்க, சீதா இவன் என்ன சொல்றான்னு கேளு அப்படின்னு மீரா சொல்ல, ப்ரோ மீரா அக்காக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, பத்திரிக்கையும் அடிச்சாச்சு, இதோ பாருங்க தாலி கூட ரெடியா இருக்கு அப்படின்னு சீதா சொல்ல, சொன்னாங்க சொன்னாங்க, ஆனா இன்னும் தாலி கட்டலல, அப்புறம் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க, நான் முடிவு பண்ணிட்டேன், இவங்க தான் எனக்கு ஒய்ஃபா வரணும் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்க, ப்ரோ பைத்தியமா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு துரை கேட்க, ஆமாமா நான் இவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் பைத்தியம் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்க, ஏய் எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்ற புரியுதா இல்லையா உனக்கு அப்படின்னு மீரா கேட்க, அதை நான் கேட்கவே இல்லையே, உங்க ஒப்பீனியன் எனக்கு அவசியமே இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு அது போதும் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்க, ஏய் நீ போதையில இருக்கியா, குடிச்சிட்டு பொண்ணு பார்க்க வந்திருக்க, இது உனக்கு தப்பா தெரியலையா டே சொல்றா அப்படின்னு துரை கேட்டுட்டு இருக்க, ஹலோ நான் குடிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? தெரியாம பேசக்கூடாது. சீதா இவன் போதையில இருக்கான் அப்படின்னு துரை சொல்ல, நான் போதையில தான் இருக்கேன், ஆனால் வேற ஒரு போதையில இருக்கேன் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்ல, டே மரியாதையா போயிருங்கிறாங்க துரை. இங்க பாருங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் என் முடிவை மாத்திக்க மாட்டேன், நீங்க எனக்கு வேணும் அப்படின்னு அந்த மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்க, டே மென்டலாடா நீ முடிவு பண்ணிட்டா போதுமா அப்படின்னு சீதா கேட்க, போதும் நான் முடிவு பண்ணிட்டா போதும், எனக்கு நீ கிடைக்கல கழுத்தறுத்து கொன்று போட்டுட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஒன்று நீ என்னை கட்டிக்கணும், இல்லைன்னா செத்து போகணும், என்ன சொல்ற சொல்லுங்க அப்படின்னு அந்த மாப்பிள்ளை கேட்க, டேய் முதல்ல இங்கிருந்து போடாங்கிறாங்க சீதா. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை மீரா கையை பிடிக்க கையை உதறி விட்டுட்டு மீரா சீதா துரை 3 பேரும் கோவமா உள்ள போயிடுறாங்க. அப்ப கரெக்டா வாசல்லையே அர்ச்சனா மகா எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போக, என்னாச்சுன்னு தெரியலையே, இவ வேற கோவமா போறாளேங்கிறாங்க அர்ச்சனா. அவங்க என்ன பேசினா நமக்கு என்ன, நம்ம தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டோமேங்கிறாங்க மகா. விஷால் என்னாச்சு, எல்லாம் பேசிட்டீங்களா அப்படின்னு மகா கேட்க, ஓ பேசியாச்சு, மீராக்கு இந்த தட்டு மாத்துறது பணம் மாத்துறதெல்லாம் பிடிக்காதாமா, எனக்கும் பிடிக்காது, ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்ன இனிமேல் கல்யாணம் தான் அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா சொல்ல, மீராக்கா என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கிறாங்க அஞ்சலி. ஏ அஞ்சலி சும்மா இருக்க மாட்டே அப்படின்னு மகா சொல்ல, இல்ல சித்தி சும்மா கேட்டேங்கிறாங்க அஞ்சலி. சும்மாலாம் அப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு மகா சொல்ல, அவங்களே திட்டுறீங்க, நான் சொல்றேன் மீரா எனக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்காமா அப்படின்னு சொல்ல, போய் தானே சொல்றீங்கிறாங்க பிரியா. பிரியா அடி வாங்க போறேங்கிறாங்க சேது. சாரி பெரியப்பா, மீராக்கு சத்யாவை தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, நோ நோ இனிமேல் மீராக்கு என்னதான் பிடிக்கும், என்னை மட்டும்தான் பிடிக்கும், ஒரு நிமிஷம் நான் மீராவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய், நீ சொன்னதா மீரா கேட்பாலாமே, அவங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க, ஏற்கனவே குறிச்ச தேதியில கல்யாணத்தை வச்சுக்கலாம், தள்ளி போட வேணாம், அப்புறம் மீரா ஏமாந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்ற கேட்டுக்கோ, மீராக்காவை நினைச்சு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காம பேசாம வேற யாரையாச்சும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சீதா சொல்ல, சான்ஸே இல்லை, நான் முடிவு பண்ணிட்டா மாத்தவே முடியாது, மீரா கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 நாள் டைம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம கொஞ்சம் பழகிக்கலாம், லவ் பண்ணலாம், மேரேஜ்க்கு ப்ரிப்பேர் ஆகணும்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. விஷால் அக்கா அவன் கிடக்குறான்க்கா பைத்தியக்கார பையன், நான் இருக்கேன்க்கா, உங்களுக்கும் சத்யாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சீதா மீரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. மீரா கிட்ட என்ன பேசுறீங்க அப்படின்னு மகா விஷால் கிட்ட கேட்க, லவ் you சொன்ன அவங்களும் மீ டூ சொன்னாங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா நம்மளுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் அவனே பாத்துக்குவான் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, மகாவும் அதே மாதிரி ஆமாங்கிறாங்க. நைட்டு சீதாராம் மீரா எல்லாரும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. விஷால் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி மீராக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல துரை வந்து ரொம்ப ஸ்பீடா வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, சொப்னா வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு துரை சொல்ல, ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்டு ஹைதராபாத் அட்ரஸை வாங்கிருக்கலாம்ல அப்படின்னு சீதா கேட்க, கிளம்பி போற அவசரத்துல அட்ரஸை கொடுக்காம போயிட்டாங்களாம் அப்படின்னு துரை சொல்ல, சீதா உடனே கால் பண்ணி பாக்குறாங்க சொப்னா நம்பருக்கு. ஃபோன் வேற சுவிச் ஆஃப்னு வருது, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சீதா சொல்ல, பிளான் பண்ணி தான் சொப்னாவை இங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. சித்தப்பா ஹைதராபாத் ஆஃபீஸ் தான் போறேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா விசாரிச்சு பார்த்ததுல அவர் அங்க போவே இல்லை.
அப்படின்னு ராம் சொல்ல, சுபாஷும் சொப்னாவும் இங்கே இருந்தால் நம்ம ஜெயிச்சிருவோன்னு மகாவுக்கு பயம் வந்துருச்சு, அதான் பிளான் பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு துரை சொல்ல, இல்லை அங்கிள், மகாலட்சுமிக்கு சொப்னாவோட விஷயமே தெரியாது அப்படின்னு சீதா சொல்ல, அதை எப்படி சொல்கிறேங்கிறாங்க ராம். பாஸ், தெரிஞ்சிருந்தா குடும்பத்துக்குள்ள பெரிய சண்டையே நடந்திருக்கும், அப்படி எதுவும் நடக்கலல்ல. சுபாஷ் அங்கிளையும் சொப்னா ஆண்டியும் அனுப்பிச்சு வச்சது கண்டிப்பாக சேது அங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, அப்பாவா, அவர் எப்படி இந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ராம் கேட்க, ஏன் இருக்கக்கூடாது பாஸ், சுபாஷ் அங்கிளை வச்சு நம்ம மீராக்கா கல்யாணத்தை நடத்திடக்கூடாது, அதே மாதிரி ஃபேமிலிக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. சுபாஷ் அங்கிளும் சொப்னா ஆண்டியும் சென்னையில் இருந்தால் தான் நம்ம பிளாக்மெயில் பண்ணுவோம், அதான் அவங்கள எஸ்கேப் ஆக வச்சுட்டாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்போ நம்ம பிளான் பண்ண மாதிரி மீரா கல்யாணத்தை நடத்த முடியாதா அப்படின்னு துரை கேட்க மீரா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடறாங்க. எப்போ எது பேசணும்னு தெரியாத உங்களுக்கு, இப்போ பாருங்க மீரா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க மீரா எந்திரிச்சு உள்ள ஓடிடுறாங்க. என்ன அங்கிள் நீங்க இப்படியா பேசுவீங்க, மீராக்கா பாவம்ல அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, என்ன சீதா நீ ஏன் நம்பிக்கையெல்லாம் பேசுற, அப்போ இனிமேல் நம்மளால இந்த கல்யாணத்தை நடத்த முடியாதா அப்படின்னு ராம் கேட்க, பாஸ் நீங்க ஏன் இப்படி யோசிக்கிறீங்க, அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலன்னு தெரிஞ்சு போச்சு, வேற பிளான் யோசிப்போம் அப்படின்னு சீதா சொல்ல, வேற பிளான் பண்ணலாம், ஆனால் என்ன பண்ணலாம்னு சொல்லு, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு ராம் சொல்ல, பிளான் பண்ணலாம், ஆனால் இந்த கல்யாணத்தில் ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கு, அதை சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, என்ன சிக்கல்ங்கிறாங்க துரை. வேற என்ன சிக்கல், மீராக்காவும் சத்யாவும் போட்டிருக்கிற கண்டிஷன் தான் பெரிய சிக்கலே அப்படின்னு சொல்ல, சீதா நீ இப்போ என்ன சொல்ல வரேங்கிறாங்க ராம். மீராக்காக்கும் சத்யனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப ஈஸி, பாசமே இல்லாத அண்ணனுக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு மீராக்கா அடம்பிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதிரி மகா முன்னாடி தான் எங்க கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி சத்யன் ஒரு பக்கம் அடம்பிடிக்கிறாரு. இந்த ரெண்டு கண்டிஷன் மட்டும் இல்லாமல் இருந்தால் நாளைக்கே நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சீதா சொல்ல, கரெக்டு, இப்போ இருக்கிற பிரச்சனையில் ஈகோ விட சக்ஸஸ் தான் ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், எப்படி நடந்தா என்ன அப்படின்னு ராம் சொல்ல, இதுக்கு மீரா ஒத்துக்கணும் இல்லைங்கிறாங்க துரை. கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க, சீதா பேசினா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க அப்படின்னு ராம் சொல்ல, இதுதான் பாஸ், இந்த நம்பிக்கை தான் வேணும், நான் இப்போவே மீரா கிட்ட பேசி ரிஜிஸ்டர் மேரேஜ்க்கு ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்ல, இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.